Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு வழியாக விஜய் வீட்டுக்கு வந்துட்டாங்க. விஜய் வீட்டில் வச்சு தான் வெண்ணிலாவுக்கு கேர்டேக்கர் வந்துட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு வந்துட்டு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஒரு வழியாக விஜய் அண்ட் காவேரி மீட் பண்ணுற சீன்ஸ் வந்துட்டு வரப்போகுது. அதில் ரெண்டு பேருமே வந்துட்டு சேம் கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ப்ளூ கலரில். இதை பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாகவே இருந்துச்சு. இந்த பிக்சர் வந்துட்டு விஜயோட வீட்டில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் எடுத்திருக்காங்க. இதை வந்துட்டு வெண்ணிலா அவர்கள் தான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் விஜய் கூட அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில் வந்துட்டு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு Mahanadhi ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. விஜய் அண்ட் காவேரி மீட் பண்ணிக்கிற இந்த ஒரு சீனுக்காக நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.